Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் கோதுமை வச்சு ஒரு டேஸ்டியான வெஜிடபிள் கோதுமை அடை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அடை செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் ரவையை சேர்த்து ஒரு சின்ன கொடை மிளகாவை பாதியாக கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். துருவன கேரட் ஒன்று சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து பொடியாக கட் பண்ண ஒரு பச்சை மிளகாவை சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை பாத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் நம்ம எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பேட்டரை ஒன்றரை குழிக்கு ரெண்டு சேர்த்து அடை ஷேப்புக்கு தேய்ச்சிக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் நெய்யை சுற்றிரும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அடை சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா அடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான கோதுமை வெஜிடபிள் அடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ட டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் இட்லி தோசை இல்லாத நேரத்தில் ஒரு கப் கோதுமையும் வீட்டில் இருக்கிற காய்கறிகளும் வச்சு இந்த மாதிரி அடையாக செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்ட் ரெசிபி வீட்டிலும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.